ஹாய் மக்களே, வணக்கம் மக்களே, வணக்கம். நம் மீது எப்போதும் தனி பாசம் கொண்டிருக்கும் தொகுதி மக்களுக்கு பண்டிகை காலம், மழைக்காலம் என அனைத்து தருணங்களிலும் நலத்திட்டங்களை வழங்கி வருகிறோம். இதன் தொடர்ச்சியாக இன்றைய தினம் திருவல்லிக்கேணி பகுதி 116 பட்டம் தேரடி தெரு பகுதியைச் சேர்ந்த 1000 பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினோம். நம் ட்ரிபிள்கேணி தொகுதி மக்களுக்கு கடந்த 3 தினங்களாக வட்டக்கழகம் வாரியாக நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறோம். அந்த வகையில் திருவல்லிக்கேணி பகுதி வட்டம் 115 அல்லது சூரப்பன் தெரு பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் 1000 பேருக்கு இன்று நலத்திட்ட உதவிகளை வழங்கி வாழ்த்தினோம். கழகத் தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் எம்.கே. ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலின்படி நம்முடைய ட்ரிபிள்கேணி தொகுதி திருவல்லிக்கேணி பகுதி வட்டம் 115 ஷேக் தாவூத் தெரு பகுதியைச் சேர்ந்த 1000 பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வாழ்த்தினோம். நம் ட்ரிபிள்கேணி தொகுதி மக்கள் மகிழும் வண்ணம் மாண்புமிகு முதலமைச்சர் எம்.கே. ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலின் பேரில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறேன். இதன் தொடர்ச்சியாக இன்றைய தினம் திருவல்லிக்கேணி பகுதி கழக வட்டம் 120 அல்லது டிஆர் தெருவைச் சேர்ந்த 1000 பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி மகிழ்ந்தோம். ஓகே மக்களே, நன்றி மக்களே, நன்றி.